ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் டெய்லி இரவில் 5லேருந்து 6 மணி நேரம் மட்டும்தான் தூங்குறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இன்றைய நவீன வாழ்க்கை முறை காரணமாக பெரும்பாலான மக்கள் குறிப்பாக இளைஞர்கள் வேலை மற்றும் குடும்ப பொறுப்புகள் காரணமாக தங்கள் தூக்கத்தை குறைத்து கொள்கிறார்கள். இது அவர்களோட ஆரோக்கியத்துல பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். பெரும்பாலும் பெரியவர்களுக்கு குறைந்தது 7 மணி நேரம் தூக்கம் தேவை. ஆனா பெரியவர்கள் இரவுல 5 மணி நேரத்துக்கும் குறைவாதான் தூங்குறாங்க. ஒவ்வொரு இரவுமே 5லிருந்து 6 மணி நேரம் மட்டுமே தூங்குறது தூக்கமின்மையை ஏற்படுத்துவதுடன் மனம் மற்றும் உடல் ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிக்கும். இது தவிர பதற்றம், கவனம் செலுத்துறதுல சிரமம் மற்றும் நாள்பட்ட நோய் போன்ற பிரச்சனைகளோட அபாயத்தை அதிகரிச்சிரும். மனநல பாதிப்புகள். தூக்கமின்மை பெரும்பாலும் மனநல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்குது. அதனுடன் தெளிவாக சிந்திப்பதுல சிரமம், நினைவாற்றல் பிரச்சனைகள், பதற்றம், மனச்சோர்வு மற்றும் கவனம் செலுத்துறதுல சிரமம் ஆகியவை ஏற்படும். பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி. தூக்கமின்மை பெரும்பாலும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதற்கு வழிவகுக்குது. இது தவிர டைப் 2 நீரிழிவு நோய், உயர் இரத்த அழுத்தம், இதய நோய் போன்ற நோய்களுக்குமே வழிவகுக்கும். தூக்கமின்மையானது காலப்போக்குல உங்களோட உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும். ஒரு நாளைக்கு 5லிருந்து 6 மணி நேரம் மட்டுமே தூங்குறவங்க ஆயுட்காலம் 15% குறையும்னு ஆய்வுகள்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா இது உங்களோட ஆரோக்கியத்தை பாதிக்குது. விபத்துகளின் ஆபத்து அதிகரிப்பு. சரியான தூக்கம் இல்லாதது வாகனம் ஓட்டும் போது சோர்வு மற்றும் தூக்க கலக்கத்தை ஏற்படுத்தும். இதனால விபத்துகள், காயம் ஏற்படுதல், உயிர் சேதம் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஸோ டெய்லி 8 மணி நேரத்தை கண்டிப்பா தூங்கணும். 8 மணி நேர தூக்கம் ரொம்ப முக்கியம். நினைவாற்றல் பிரச்சனைகள். தூக்கமின்மையானது மூளை செல்களை எதிர்மறையா பாதிக்குது. மேலும் இது படிப்படியா நினைவாற்றல் பலவீனமடைய செய்யும். இது தவிர சிந்திக்கும் திறனும் புரிந்து கொள்ளும் திறனும் குறைய தொடங்கும். தூக்கமின்மை கண்கள்ல நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துது. போதுமான தூக்கம் இல்லாதது உடலின் மன அழுத்த ஹார்மோனான கார்டிசோலின் அளவு அதிகரிக்குது. தோல் உணர்திறன் உள்ள பகுதிகளில் இந்த விளைவு அதிகமாக காணப்படுது. இதன் விளைவாக கண்களுக்கு கீழே கருவளையங்கள், புள்ளிகள் மற்றும் வீங்கிய கண் இமைகள் தோன்றும். வயதுக்கு ஏற்ப தூக்க நேரம். ஒருவருக்கு தேவையான தூக்கத்தின் அளவு அவர்களோட வயதை பொறுத்து மாறுபடும். அதாவது 18 வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்கள் ஒரு நாளைக்கு 7லிருந்து 8 மணி நேரம் தூங்கணும். அதே மாதிரி 13லிருந்து 18 வயதுக்கு உள்ளவங்க ஒரு நாளைக்கு 8லிருந்து 10 மணி நேரம் தூங்கணும்.
6லேருந்து 12 வயதுக்கு உள்ளவங்க ஒரு நாளைக்கு 9லேருந்து 12 மணி நேரம் வந்து தூங்கணும். 3 to 5 வயது இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு 10லேருந்து 13 மணி நேரம் வந்து தூங்கணும். 1லேருந்து 2 வயது உள்ளவர்கள் ஒரு நாளைக்கு 11லேருந்து 14 மணி நேரம் தூங்க வந்து கண்டிப்பா இருக்கணும். உங்களோட படுக்கை அறை வந்து எப்போதுமே குளிர்ச்சியாகவும் இருட்டாகவும் அமைதியாகவும் வந்து இருக்கணும். அதே மாதிரி படுக்கை அறைக்கு பயன்படுத்துகிற கர்டன் வந்து நீங்கள் பிளாக் கலர்ல பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. இரவு நேர பழக்கம், இரவுல அதிகமாக நீங்கள் வந்து உணவு சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி 4 மணி நேரத்துக்கு முன்பு வந்து நீங்கள் மது அருந்தக்கூடாது. படுக்கை அறையில் நீங்கள் வந்து உங்கள் தூக்கத்தை கெடுக்கக்கூடிய பொருள், அதாவது டிவி பார்க்குறது, பெட்ரூமில் சிலர் டிவி வச்சுருப்பாங்க, அதை தவிர்த்துக்கணும். அதே மாதிரி ஃபோன் யூஸ் பண்ணுறது, லேப்டாப் யூஸ் பண்ணுறது, நைட்டு பெட்டில் போயிட்டு கம்ப்யூட்டரை வச்சு வேலை பார்க்குறது, கேம் விளையாடுறது, இந்த மாதிரி வித விஷயங்களை உங்கள் படுக்கை அறையில் வச்சுக்கிறத தவிர்த்துக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து நேரத்திலேயே படுத்து தூங்குவீங்க. அதே மாதிரி நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் ஃபோனு எல்லாமே நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே பண்ணி வச்சுட்டு நீங்கள் படுக்க ஆரம்பிச்சிடணும். ஒருவேளை உங்களுக்கு ஃபோன் பார்க்கணும்னு தோணுதுன்னா நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபோனை வெளியில் உங்கள் பெட்ரூமுக்கு வெளியில் வச்சுட்டு வந்து கூட நீங்கள் தூங்கலாம். இதை பழக்கமாக்கிக்கிட்டாலே உங்களுக்கு வந்து நீங்கள் நேரத்திலே தூங்குற பழக்கம் வந்து உங்களுக்கு வந்துடும். எப்போதுமே நல்லா சுறுசுறுப்பாக இருங்க. தினமும் உடற்பயிற்சி பண்ணுங்க. ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்றதுக்கு பழகிக்கங்க. ஜங்க் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிக்கங்க. தூங்குறதுக்கு குறைஞ்சது 10லேருந்து 12 மணி நேரத்துக்கு முன்பே டீ காஃபி குடிக்கிறத தவிர்த்துக்கணும். இது வரைக்குமே நீங்கள் எத்தனை மணி நேரம் தூங்குறீங்கன்னு உங்களுக்கு தெரியலைன்னா இன்னையிலேருந்து வந்து நீங்கள் செக் பண்ணுங்க. நீங்கள் 8 மணி நேரத்துக்கு குறைவாக தூங்குறதா உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை எப்படி ஸ்டாப் பண்ணணும்னு பழகிக்கங்க. அதை ஸ்டாப் பண்ணிட்டு டெய்லி நைட்டு வந்து 8 மணி நேரம் வந்து கட்டாயம் தூங்குங்க. நேரத்திலேயே தூங்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் சீக்கிரமாக கூட எந்திரிக்கலாம். சீக்கிரமாக வேலைக்கு போகிறவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நைட்டு 12 மணி 1 மணி வரை ஃபோன் பார்க்குறது, அப்புறம் காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு வேலைக்கு ஓடுறது, இதனால நிறைய வேலை இடத்துலையுமே பிரச்சனையெல்லாம் வந்து ஏற்படும். இதெல்லாம் தவிர்த்துக்கிறதுக்கு நேரத்திலேயே படுங்க, சீக்கிரமாக எந்திரிங்க. டெய்லி 8 மணி நேரம் கண்டிப்பாக தூங்குங்க. தூக்கம்தான் மறுநாள் நம்ம எந்தளவு ஆக்டிவாக இருக்கணும், சந்தோஷமா இருக்கிறதுக்கும் ஹாப்பியாக இருக்கிறதுக்கும் நல்லா சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்கள் நல்லா தூங்கிட்டீங்கன்னா மறுநாள் வந்து நல்லா உங்கள் உடம்பு வந்து ரீஃப்ரெஷ் ஆகிருக்கும். எல்லா நம்ம உடம்பு உறுப்புகள் எல்லாம் நல்லா வந்து ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் தூக்கத்தை மட்டும் கெடுத்துட்டீங்கன்னா உங்கள் உடல் உறுப்புகள் எல்லாமே சோர்வடைய ஆரம்பிச்சிடும். ஸோ ப்ளீஸ் டெய்லி 8 மணி நேரம் தூங்குங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, இது அவங்களுக்குமே பயனுள்ளதாக இருக்கும். யாரெல்லாம் நைட்டு 1 மணி வரை ஃபோன் பார்க்குறாங்களோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.